வணக்கம். கலாம் ஆண்டு ஐந்து மாதம் பத்து நாள் ஒன்பது செவ்வாய்க்கிழமை ஜூலை இருபத்தி இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. இன்றைய நம்பிக்கை செய்திகள்.
நல்லோர் வட்டம் ஏன் தேவை? இதோ இந்த நதியின் பெயர் தாமிரபரணி. ஆம், தாமிரபரணி தண்ணி எடுத்து செய்தது இந்த பொம்மை என்ற பாடலில் பெருமையாக பாடப்பட்ட நதிதான் இது. சென்ற தலைமுறையில் இந்த நதியை பார்த்து குடித்து குளித்து அனுபவித்தவர்களுக்கு தெரியும் இந்த நதி தண்ணீரை பற்றிய மகிமை. தெளிந்த தூய்மையான குடிநீராக ஆனந்தமாக ஓடிக்கொண்டிருந்த தாமிரபரணி நதி இன்று இப்படி சாக்கடை குட்டையாக தேங்கி நிற்கின்றதே, இது எப்படி நடந்தது? இதற்கு யார் காரணம்? இதில் சோப்பை, ஷாம்புவை, சீயக்காயை, எண்ணெயை கரைத்தது யார்? இதில் துணிகள், மது பாட்டில்கள், எண்ணெய் பாட்டில்கள் எப்படி வந்தது? இவை தவிர வீடுகளின், தொழில் நிறுவனங்களின் கழிவு நீர்கள் வேறு இந்த நதியில் வந்து சேர்ந்தது எப்படி? இவைகளெல்லாம் இந்த தெளிந்த தூய்மையான ஆனந்தமாக அழகாக ஓடிக்கொண்டிருந்த நதியில் கலந்ததற்கு யார் பொறுப்பு? இனியும் இப்படி நடக்காமல் தடுப்பதுவும் யார் பொறுப்பு? ஒரே பதில்தான், அழகான நதியை அருவருப்பாக ஆக்கியதற்கும் மக்கள்தான் பொறுப்பு. இதை மீண்டும் அந்த அழகான நதியாக ஆக்க வேண்டும் என்றாலும் அதற்கும் மக்கள்தான் பொறுப்பேற்க வேண்டும். மக்கள் என்றால் ஏதோ ஐந்து பேர் பத்து பேர் இல்லை, நூறு ஆயிரமும் இல்லை. மாறாக தனித்தனியாக அவரவர்கள் பங்கிற்கு அசுத்தத்தை வாரி வழங்கிய மக்கள் அனைவரும் ஒன்று திரண்டு ஒருங்கிணைந்து அறியாமையை போக்கி புரிதலை விழிப்புணர்வாக ஏற்படுத்தி மீண்டும் நதியை தூய்மையாக்கி மூட நம்பிக்கை என்று சொல்லாமல் நதியின் மகத்துவத்தை உணர்ந்து வணங்கி வழிபட்டு ஆண்டுதோறும் விழா கொண்டாட வேண்டும். இது நடைபெற வேண்டுமானால் மக்கள் ஒருங்கிணைந்து ஒருங்கிணைத்து தொடர் செயல்பாடு, உறுதியான திட்டமிட்ட செயல்பாடு தேவை. இதை இப்படி நம்பிக்கையோடு திட்டமிட்டு செய்ய யாரும் இல்லாததால் நல்லோர் வட்டம் தேவை. ஏனென்றால் இந்த நல்லோர் வட்டம் அறியாமையில் உள்ள சுயநலத்தில் வாழும் தனி மனிதர்களை சமூக உணர்வும் பொறுப்பும் உள்ளவர்களாக உருவாக்கி ஒன்றிணைந்து வாழும் அறிவார்ந்த சமூகமாக வலுவான மக்கள் சக்தியாக உருவாக்கி வருகிறது. இந்த தன்னலமற்ற ஒருங்கிணைந்த வலுவான மக்கள் சக்தியை கொண்டு இந்த நதியை மட்டுமல்ல, காற்றையும் காப்பாற்றலாம், விண்ணையும் காப்பாற்றலாம், மண்ணையும் காப்பாற்றலாம். குண்டு மழையால் ஆங்காங்கே பற்றி எரிகிறதே அந்த நெருப்பிலிருந்தும் காப்பாற்றலாம். ஆகவே நல்லோர் வட்டம் தேவை. அதுதான் கலாம் காண சொன்ன இந்தியா விஷன் கனவு. அதுதான் மூன்றாவது சக்தி. அதுதான் அந்த லட்சிய சமுதாயம். வாருங்கள், தாமிரபரணி ஆற்றின் தூய்மை பணியில் மக்களை ஒன்றிணைப்போம். நம்பிக்கை செய்திகளுக்காக புதுச்சேரியிலிருந்து ஜூலிதாஸ்.
வீட்டில் நடைபெற்ற காஞ்சிபுரம் மாவட்ட சந்திப்பு. நல்லோர் வட்டம் நாட்டிற்குள் வீடு, வீட்டிற்குள் நாடு. லட்சிய சமுதாயத்தில் இரண்டும் தனித்தனி அல்ல, இரண்டும் ஒன்றோடொன்று பின்னி பிணைந்தது. சமுதாயத்தை எந்த பிரிவினையும் இன்றி ஒரே குடும்பமாக்கும் பயிற்சியின் பல அம்சங்களில் ஒன்றுதான் சிறிய சிறிய கூட்டங்களை வீடுகளில் நடத்துவது. அந்த வகையில் ஜூலை இருபத்தி ஒன்று அன்று இரவு காஞ்சிபுரம் நல்லோர் வட்டத்தின் பொறுப்பாளர்கள் சந்திப்பு லட்சிய ஆசிரியை திருமதி உஷா அவர்கள் இல்லத்தில் நடைபெற்றது என பிரபல தொழிலதிபரும் நல்லோர் வட்டம் காஞ்சிபுரம் மாவட்ட பொறுப்பாளருமான திரு ராஜசேகர் தெரிவித்தார். தலைமைக்கு தயார்படுத்திக் கொள்ளும் மாணிக்க மாணவர்கள். ஒருவரிடத்தில் தலைமைத்துவம் வளர வேண்டுமானால் பொறுப்பேற்று செயல்பட வேண்டும் என்பது நல்லோர் வட்டம் வழங்கி வரும் தலைமைத்துவ பயிற்சிகளில் ஒன்று. அந்த வகையில் காஞ்சிபுரம் மாவட்டத்தில் களியனூர் ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப் பள்ளியின் ஏழாம் வகுப்பு படிக்கும் மாணிக்க மாணவி தீனலட்சுமி மாணவர்களிடையே மாதம் ஒரு நாள் ஒரு ரூபாய் பெற்று அவைகளின் மொத்த தொகையை அன்பு இல்லத்திற்கு வழங்குவது பற்றி விளக்கி ஆலோசனை பெறும் கலந்துரையாடலை நடத்தி கொண்டிருப்பதாக லட்சிய ஆசிரியர் துறை மாநில பொறுப்பாளர் திருமதி மேனகா தெரிவித்தார். நம்பிக்கை செய்திகளுக்காக சென்னையிலிருந்து தயாநிதி.
ஜூலை இருபத்தி ஏழு ராமேஸ்வரத்தில் நல்லோர் வட்டத்தின் சந்திப்பில் யார் கலந்து கொள்ள முடியும்? மாநில பொறுப்பாளர் முத்துகிருஷ்ணன் அறிவிப்பு. ஜூலை இருபத்தி ஏழு ஆண்டுதோறும் கலாம் ஐயாவின் நினைவு தினத்தில் நல்லோர் வட்டத்தின் பொறுப்பாளர்கள் சந்தித்து வருவது ஒரு உணர்வுபூர்வமான, அதே நேரத்தில் நல்லோர் வட்டத்தின் கட்டமைப்பை கலாம் புத்தாண்டு அக்டோபர் பதினைந்துக்கு முன் ஒரு முறை மெருகேற்றும் சந்திப்பு. இந்த சந்திப்பில் நல்லோர் வட்டத்தின் மாநில பொறுப்பாளர், மூன்று மாநில வழிகாட்டிகள், பன்னிரண்டு மண்டல பொறுப்பாளர்கள், ஒன்பது கள பொறுப்பாளர்கள், நூறு துறை பொறுப்பாளர்கள், முப்பத்தி எட்டு பிளஸ் ஒன்று மாவட்ட பொறுப்பாளர்கள், மொத்தம் நூற்றி அறுபத்தி நான்கு பொறுப்பாளர்கள் மற்றும் விசேஷ அழைப்பு விடுக்கப்பட்டுள்ள பிரமுகர்கள். இவர்கள் தவிர கலாம் ஜோதி விருது பெறவிருக்கும் கல்லூரி மாணவர்கள் ஐம்பது பேர்கள் கலந்து கொள்ளவிருப்பதாக நல்லோர் வட்டத்தின் மாநில பொறுப்பாளர் திரு முத்துகிருஷ்ணன் தெளிவுபடுத்துகிறார். இந்த நிகழ்வுக்காக பேக்கரும்பு கலாம் நினைவு மண்டப தரிசனம், அடுத்து ஒரு நாள் முழுமையான பொறுப்பாளர்கள் சந்திப்பிற்கான மண்டப ஏற்பாடுகளை Rameswaram A P J Abdul Kalam international trust Thiru Sheikh Dawood அவர்களும், பொறுப்பாளர்கள் தங்குமிடம், உணவு ஆகியவற்றிற்கான ஏற்பாடுகளை தி சென்னை சில்க்ஸ் நிறுவனமும் பொறுப்பேற்றுள்ளதாக திரு முத்துகிருஷ்ணன் மேலும் தெரிவித்தார். சிறப்பு குழந்தைகளின் பெற்றோர்கள் அறக்கட்டளையின் சந்திப்பு. விழுப்புரம் மாவட்டத்தில் சிறப்பு குழந்தைகளின் பெற்றோர்கள் இணைந்து அறக்கட்டளையை உருவாக்கியுள்ளனர்.
அக்குழந்தைகளின் பெற்றோர் அறக்கட்டளையின் செயற்குழு கூட்டம் ஞாயிற்றுக்கிழமை ஜூலை இருபது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று மயிலம் அலுவலகத்தில் தலைவர் ரங்கசாமி அவர்களின் தலைமையில் நடைபெற்றது. சிறப்பு ஆசிரியர் முத்துகிருஷ்ணன் முன்னிலையில் பொறுப்பாளர் சிவசங்கர் அனைவரையும் வரவேற்றார். திருச்சி இன்டெக்ட் இந்தியா நிறுவனத்தின் திட்ட மேலாளர் பாரதிதாசன் அவர்கள் கலந்து கொண்டு மாற்றுத்திறன் மற்றும் அறிவுசார் குறைபாடு உள்ள குழந்தைகளின் வளர்ச்சி மதிப்பீடு தொடர்பாக விளக்கம் அளித்தார். அறிவுசார் குறைபாடுடைய மாற்றுத்திறனாளிகளின் உரிமைகளை வலுப்படுத்த அரசு முன்னெடுக்கும் செயல் திட்டங்களுக்கு பெற்றோர் ஒருங்கிணைந்து செயல்படுவது, அறக்கட்டளை மறுகட்டமைப்பு செய்ய உள்ளதால் புதிய நிர்வாகிகளை தேர்வு செய்தல் போன்ற தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டது. பொறுப்பாளர் வடிவேல் நன்றியுரை தெரிவித்தார். மயிலம், விக்கிரவாண்டி, கண்டமங்கலம், திண்டிவனம், செஞ்சி, வானூர் பகுதிகளில் இருந்து பெற்றோர்கள் கலந்து கொண்டு சிறப்பித்தனர் என்று சிவசங்கர் தெரிவித்தார்.
இத்துடன் இன்றைய நம்பிக்கை செய்திகள் நிறைவடைந்தன.